இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரியே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். இன்று தவக்காலத்தின் முப்பத்தி ஏழாம் நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் நாம் தேவன் உணர்ந்து ஆசீர்வதிக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். தொடர்பு இடைவெளி என்று சொல்வார்கள். அதாவது கம்யூனிகேஷன் கேப். பேசக்கூடியதை கேட்கக்கூடிய நபர் எப்படிப்பட்ட மனநிலையோடு புரிந்து கொள்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் ஒருவர் மருத்துவரிடம் சென்றார். அந்த மருத்துவரை பார்த்து கொண்டே இருந்தார். அந்த மருத்துவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாரே, என்ன காரணம் என்று, ஐயா என்னை பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களே, உங்களுக்கு என்ன செய்கின்றது என்று கேட்டார். அவர் கூறினாராம், எனக்கு வயிற்று வலி. வயிற்று வலி என்பதற்காக என்னையே நீங்கள் உற்று பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டதற்கு என் அண்டை வீட்டார் சொன்னார், உங்களை போய் பார்த்தா போதும் வயிற்று வலி தீர்ந்துரும்னு சொன்னாரு, ஆகையால் தான் உங்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில ஆண்டவர் அருமையாக சொல்கிறார், என் வார்த்தையை கடைபிடிப்போருக்கு சாவு இல்லை, இறப்பு இல்லை என்றால் யூதர்கள் வித்தியாசமாக புரிந்து கொண்டார்கள், குறுகிய மனநிலையோடு. என் வார்த்தையை கடைபிடிப்போர் ஒருபோதும் இறப்பதில்லை. அப்படி என்றால் அவர் வெறும் உடலாகிய அந்த உயிரை மட்டும் அவர் கூறவில்லை. என் வார்த்தையை கடைபிடிப்போர் ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டார். பாவம் செய்யாத நபர் இறந்த பிறகும் அவர் வாழ்கின்றார். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வை தரும் அழியா உணவுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ அழியாத உணவு. அந்த அழியாத உணவு ஆண்டவரை நோக்கிய பயணம், அதுதான் புனித பயணம், அதுதான் உண்மையான நேர்மையான பயணம். அந்த பயணத்துல நாம் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்றால் அழிந்து போகக்கூடிய உணவு என்பது பணத்திற்காகவும் சொத்திற்காகவும் புகழுக்காகவும் அல்லது அந்தஸ்துக்காகவும் இல்லாமல் எனக்காக வாழ வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் விரும்புகிறார். பரிசேயர்கள் சதுசேயர்கள் கேட்கிறார்கள், என்னுடைய முன்னோர்கள் ஆபிரகாம் இருந்தார், அவர் இறந்தார், எத்தனையோ இறைவாக்கினர்கள் வந்தார்கள், இறந்தார்கள். ஆனால் நீர் எப்படி இப்படி பேச முடியும்? என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்று, என் உணவை உண்பவருக்கு எப்போதும் இறப்பதில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? இந்த அருமையான இனிமையான நாளிலே நம்முடைய கேள்வியும் அதுதான். ஆண்டவர் ஒரு விதமாக பேசுகிறார், அதை புரிந்து கொள்வது வேறு விதமாக இருக்கின்றது. பிரியமான சகோதர சொல்லே, நம் வாழ்க்கையிலும் இப்படித்தான். நிறைய குடும்பங்கள்ல நிறைய நபர்கள்ட்ட இருக்கக்கூடிய குறை செலக்டிவ் ஹியரிங் என்று சொல்வார்கள். என்ன கேட்க விரும்புகின்றனோ அதை மட்டும்தான் நான் கேட்பேன். எனக்கு பிடிக்காததை நான் கேட்க மாட்டேன். எனக்கு பிடிக்காதது எனக்கு பிடிக்காது. பிரியமான சகோதர சொல்லே, இப்படியாக காரியக்கார கிறுக்கு என்று சொல்வார்கள், காரியக்கார நபர் என்று சொல்வார்கள், காரியக்கார செவிடு என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். உடைய வார்த்தை வேறு, நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதம் வேறு. இன்றைக்கு அந்த இறை வார்த்தையை நாம் நம்பிக்கையோடு கடைபிடித்தோம் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக பாவத்திலிருந்து ஆண்டவர் கண்டிப்பாக நம்மை பாதுகாப்பார். பாவத்தினால் விழமாட்டோம். கண்டிப்பாக புனிதமான வாழ்க்கை வாழ்வோம். இந்த தவக்காலத்துல இன்னும் மூன்று நாட்கள் இருக்கின்றன. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நம்ம புனித வாரத்திற்கு செல்ல இருக்கின்றோம். இந்த மூன்று நாட்களிலாவது இன்னும் பரிசுத்தவான்களாக, நன்மை நிறைந்தவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார் என்று சொன்ன தேவனே, நாங்கள் ஒருபோதும் பாவத்தில் விழாதவனும் எங்களை கரம் பிடித்து எங்களை இதோ எங்களை புதிய வாழ்விற்கு, புதிய அத்தியாயத்திற்கு, புதிய நம்பிக்கைக்கு அழைத்துச் செல்ல கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.